ராமபுராணம் தொடங்கிய இடத்தில் இளம் வயது ராமருக்கு கோவில் கட்டப்பட்டது இதுவே. அப்படி கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோவிலின் சிறப்புகள் என்னவென்று இந்த தொகுப்பிலே பார்க்கலாம். குழந்தை ராமருக்காக அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கோவில் இந்தியாவின் பாரம்பரியத்தில் மிகவும் முக்கிய பங்காகும். அயோத்தி ராமர் கோவில் 1000 ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய வகையில் கட்டப்பட்டுள்ளது. வட இந்தியாவில் பெயர் போன நகர் சைலி கட்டட முறையில் ராமர் கோவில் கட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கோவில்களை கட்டிய புகழ்பெற்ற சந்திரகாந்த் சோம்புரா குடும்பத்தினர் இந்த கோவிலை வடிவமைத்துள்ளனர். வேறு எந்த கோவில்களுக்கும் இல்லாத சிறப்புகள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு உள்ளது. இந்தியாவிலேயே இதுதான் மிகப்பெரிய கோவிலாகும். இதில் நிருத்திய மண்டலம், ரங் மண்டலம், சபா மண்டலம், பிரார்த்தனை மண்டலம் மற்றும் கீர்த்தனை மண்டலங்கள் என மொத்தம் 5 மண்டலங்கள் இருக்கின்றன. ராமர் கோவிலின் மொத்த பரப்பளவு 2.7 ஏக்கர். இதில் 57,000 சதுரடியில் கோவில் கட்டப்பட்டுள்ளது. ராமர் கோவிலில் 3 பாணிகள் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. அதாவது முதல் தளத்தில் 160 தூண்களும், இரண்டாவது தளத்தில் 132 தூண்களும், மூன்றாவது தளத்தில் 74 தூண்களும் ஆக மொத்தம் 366 தூண்கள் இந்த கோவிலிலே உள்ளன. இதில் எந்த ஒரு இடத்திலும் இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் இரும்பின் ஆயுட்காலம் 90 வருடங்கள் தானாம். அதனால் ராமர் கோவில் சுமார் 1000 வருடங்கள் வரை இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் உயரம் 161 அடியாகும். இது குதுப் மினாரின் 71% என குறிப்பிடத்தக்கது. ராமர் கோவில் இருக்கும் இடத்தில் இதற்கு முன்பு சரயு நதி ஓடிக்கொண்டிருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். ஆகையால் கோவில் கட்ட மண் இலகுவாக இருக்கும். இதனால் முதலில் 15 மீட்டர் ஆழத்திற்கு மண் தோண்டப்பட்டுள்ளது. பின்பு மண் கொட்டி 47 அடுக்குகளுடன் பாறை போன்று வலுவாக மாற்றப்பட்டிருக்கிறது. அஸ்திவாரத்தை மேலும் வலுப்படுத்த தென்னிந்தியாவில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட 6.3 மீட்டர் தடிமனான கிரானைட் கல் போடப்பட்டுள்ளது. கோவிலின் இளஞ்சிவப்பு கட்டிடத்திற்கான பன்சீர் பகர்பூர் என்று அழைக்கப்படும் மண் மற்றும் கல் ராஜஸ்தானில் இருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. அலங்கரிக்கப்பட்ட கருவறை ராஜஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட வெள்ளை மக்ரானா கல்லால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கல்தான் தாஜ்மஹாலில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 1000 வருடங்கள் இந்த கோவில் இருப்பதற்காக தரமான மண், கிரானைட், பளிங்கு கற்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. எந்த இடத்திலும் சுண்ணாம்போ சிமெண்டோ பயன்படுத்தப்படவில்லை. ஒவ்வொரு ராம நவமியின் போதும் சூரிய கதிர்கள் ராம் லல்லா சிலை மீது படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்படி ராமர் கோவில் மட்டுமல்லாமல் வழியெங்கும் யானைகளின் சிலைகள், சிங்கங்களின் சிலைகள் என அயோத்தியே ஆன்மீக வண்ணத்தில் ஜொலிக்கின்றது.